عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. அளவற்ற அருளாளனும் மிகற்ற அன்புடையவருமாகிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அவனுடைய சாந்தியும் சமாதானமும் முஹம்மது முஹம்மது ரசூலுல்லாஹி கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நல்லடியார்கள், இந்த மஜ்லிஸில் அமர்ந்திருக்கிற அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. ஆமீன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், உங்கள் குழந்தைகள் மூன்று வயது அடைந்து விட்டால் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை ஏழு தடவை சொல்லிக் கொடுங்கள். இன்னும் மூன்று வயது முழுமையாக ஆகிவிட்டால் அந்த குழந்தையை ஓய்வாக விட்டுவிடுங்கள். இந்த குழந்தை மழலை மொழி பேசும் காலத்தில் பெற்றோர்கள் இஸ்லாத்தின் அடிப்படை விஷயமான திருக்குரானை கற்றுக் கொடுங்கள். இன்னும் இறை நேசத்திற்கு உண்டாக்குவது அவசியமாகும் என்பதையும், குழந்தைகள் மூன்று வயது வரை விளையாடுவது வேண்டும் என்பதை நாம் அறிகிறோம். உங்கள் குழந்தைகள் ஏழு வயது அடைந்துவிட்டால் பெற்றோர்கள் அவர்கள் இடத்தில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், உங்கள் குழந்தை ஏழு வயது அடைந்து விட்டால் தொழுகையை கற்றுக் கொடுங்கள். பத்து வயது அடைந்து விட்டால் தொழுகையை அடித்து அனுப்புங்கள். இன்னும் படிப்பறையை விட்டு பிரித்து விடுங்கள். நூறாகி என்ற அறிஞர் குழந்தையை அவர் ஆரம்ப காலகட்டத்திலே இஸ்லாமிய நல்வாழ்வியல் நல்வழியில் பழக்க வேண்டும். இல்லை என்றால் அந்த குழந்தை பெரும் திருடனாக, பொய்யனாக, நகைச்சுவை கூடிய துணிந்து பாவம் செய்யக்கூடியவனாக மாறிவிடும் என்ற அழகா அழகுட கூறுகிறார்கள். குழந்தைக்கு இஸ்லாமிய பயிற்சி கொடுத்து பெற்றோர்கள் க கடுமையாகும். குழந்தை செல்வமான பெற்றோர்களுக்கு கிடைத்த அமானியதாகும்.
ஒவ்வொரு ஒவ்வொரு பொய் சொல்கிறாரோ அவர் இன்னும் இன்னும் பொய் சொல்லிக்கொண்டே தான் இருப்பார். அவர் தீய தீய விளைவுகளை பற்றி சிந்திக்கிறோமா? பெற்றோர்கள் பொய்யை பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார், எடுத்துரைத்தார்கள். பொய்யை தவி பொய்யை தவிர்த்து கொள்ளுங்கள், ஏனெனில் பொய் என்பது பலவிதமான பாவங்களை செய்ய வைக்கும். அந்த பாவங்கள் படுகொலையான நரகத்தில் தள்ளிவிடும். ஒருவர் ஒருவர் நிலை அதை தொழிலாக செய்கிறார். அதை மனிதர் அந்த மனிதர் அல்லாஹ்விடத்தில் பொய்யன் என்று எழுதப்படுவார். ஆகவே இஸ்லாத்தை பின்பற்றி நடக்க ஒவ்வொரு பெற்றோர்களுக்கும் தம் குழந்தை ஒழுக்கமான ஒழுக்கமாக மாற்றி இறை சிந்தனை தருவோம். நல்ல நல்லோர்களுக்காக ஆக்கிவிட முயற்சி செய்வோம். ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.